நாங்க ஒரு எழுநூறு பேர் வருவோம். அதுல வந்து வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வந்து சா- கடவுளுக்கு சேவை செய்யறதுக்காகவே வர்றாங்க நிறைய.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வருகிற பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி விழா உலகம் முழுவதிலும் உள்ள பெருமாள் கோவில்களில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்காக தீவிர ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலில் வருடம்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருவார்கள். அவ்வாறு வருகை தரும் பக்தர்களுக்கு வழங்கிட திருப்பூர் ஸ்ரீவாரி டிரஸ்ட் சார்பில் பதினைந்தாவது வருடமாக ஒன்று லட்சத்து எட்டு ஆயிரம் லட்டுகள் தயாரிக்கும் பணிகள் நடந்து வருகிறது. லட்டு தயாரிக்கும் பணிக்காக மூன்று டன் சர்க்கரை, இரண்டு டன் கடலை மாவு, நூற்று ஐம்பது டின் எண்ணெய், திராட்சை, முந்திரி, நெய் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி பிரசாதமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் காமாட்சி அம்மன் கல்யாண மண்டபத்தில் நடந்து வரும் இப்பணியில் எழுநூறு பேர் ஈடுபட்டனர். லட்டு தயாரிக்க வந்த தன்னார்வலர்களுக்கு தலைகவசம், முகக்கவசம், கிளவுஸ் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் லட்டு தயாரிக்கப்பட்டது.
என்னுடைய பேர் லலிதாங்க. நாங்க வந்து இங்க பத்து வருஷமா வந்துட்டு இருக்கிறோம். வைகுண்ட ஏகாதசிக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து லட்டு பிடிக்கிறது வந்து எங்களுக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க. நாங்க ஒரு எழுநூறு பேர் வருவோம். அதுல வந்து வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வந்து சா- கடவுளுக்கு சேவை செய்யறதுக்காகவே வர்றாங்க நிறைய. திருப்பணிகள் வந்து நிறைய பேர் பண்றாங்க. குழந்தை எடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறாங்க நிறைய பேரு. சின்ன பொண்ணுங்க வந்திருக்கிறாங்க. எல்லாரும் வந்து கடவுளுக்காக வந்து நாங்க எல்லாமே இறைப்பணி பண்ணிட்டு இருக்கிறோங்க. வருஷம் வருஷம் வருவோம். வந்து ஒரு லட்சத்து லட்டுக்கு மேலேயே இருக்குங்க நாங்க பிடிக்கிறது. எல்லாமே வந்து மூணு மணி வரையும் ஆகும். காலையில நாங்க ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சா மூணு மணி வரைக்கும் பிடிச்சிட்டு எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்டு நைட்டு எவ்வளவு நேரம் ஆனாலும் முடிச்சுட்டு நாங்க
ரைட், ரைட். கடந்த பதினைந்து வருடமாக திருப்பூர் வாரிசு ட்ரஸ்ட் சார்பாக திருப்பூர் வீரராகவ பெருமாள் சொர்க்கவாசல் திறப்புக்காக ஒரு லட்சத்தி எட்டாயிரம் லட்டு பொதுமக்களுடைய அதாவது அஹ், பங்களிப்போடு இதை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இது சொர்க்கவாசல் காண வரும் பக்தர்கள் அனைவருக்கும் நாங்கள் பிரசாதமாக வழங்க அஹ், தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுல வாலண்டியர் வாலண்டியர்ஸ் வந்து ஒரு அறுநூறு அறுநூறுல இருந்து எழுநூறு பேர் வந்திருக்காங்க. அவங்களுடைய பங்களிப்புல இந்த பிரசாதம் மிக சீரும் சிறப்போடு பக்- அஹ், பெருமாளுடைய பேரருளோடு இந்த வே- இந்த வேலை சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
இந்த ஒரு லட்சம் லட்டுக்கு எவ்வளவு மா- பொருட்கள், என்னென்ன பொருட்கள் சேர்த்து எவ்வளவு பொருட்கள்?
அதாவது அஸ்கா மூணு டன்னும், கடலை மாவு ஒன்றரை டன்னு, சன்ஃபிளவர் இந்த ஆயில் வந்து நூத்தம்பது டின்னும், மேற்படி திராட்சை, முந்திரி, அஹ், நெய் இது எல்லாமே சேர்த்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். சரிங்களா?
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.